தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
குற்ற வழக்குகளில் எம்பி எம்எல்ஏக்கள் இரண்டு ஆண்டு அல்லது அதற்கு மேல் சிறை தண்டனை பெற்றால் அவர்களது பதவி தானாகவே பறிபோகும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் எட்டாவது பிரிவில் இதற்கான விதிகள் உள்ளன. தண்டனை அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து தொன்னூறு நாட்களுக்குள் தண்டனையை எதிர்த்து அப்பீல் செய்தால் எம்பி எம்எல்ஏக்கள் பதவி பறிபோகாது என அதே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் எட்டாவது பிரிவின் நான்காவது உட்பிரிவு சொன்னது. அப்பீல் வழக்கை ஹைகோர்ட், SupremeCourt விசாரித்து முடிக்கும் வரை மக்கள் பிரதிநிதியின் பதவி பறிபோகாது. குற்ற வழக்குகளில் தண்டனை பெற்றாலும் கூட எம்பி எம்எல்ஏக்களை இந்த உட்பிரிவு காப்பாற்றி வந்தது. அதன் மூலம் அதிகாரத்தில் தொடர்ந்து நீடித்தனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் எட்டாவது பிரிவின் நான்காவது உட்பிரிவு அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமானது என அறிவிக்கக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் லில்லி தாமஸ், எஸ் என் சுக்லா ஆகியோர் பொதுநல மனுக்களை தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை விசாரித்த SupremeCourt பத்து ஏழு இரண்டாயிரத்து பதிமூன்றில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்தது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் எட்டாவது பிரிவின் நான்காவது உட்பிரிவு அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, எனவே அந்த சட்டப்பிரிவு நீக்கப்படுகிறது என நீதிபதிகள் A K Patnaik, S J Mukhopadhyay அடங்கிய பெஞ்ச் தீர்ப்பளித்தது. கிரிமினல் வழக்கில் கோர்ட்டால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு இரண்டு ஆண்டு அல்லது அதற்கு மேல் சிறை தண்டனை பெற்ற யாரும் எம்பி எம்எல்ஏவாக இருக்க முடியாது என சுப்ரீம் கோர்ட்டின் அந்த தீர்ப்பு உறுதிபடச் சொன்னது. குற்றவாளி என அறிவிக்கப்படும் நபர் உடனடியாக எம்பியோ எம்எல்ஏவோ உடனே பதவியை இழப்பார் எனவும் நீதிபதிகள் தீர்ப்பில் கூறியிருந்தனர். சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவால் பல மக்கள் பிரதிநிதிகள் பதவியிழக்கக்கூடும் என அப்போதைய மன்மோகன் சிங் அரசு நினைத்தது. SupremeCourt உத்தரவை நீர்த்துப்போகச் செய்யும் வகையில் பழையபடி எம்பி எம்எல்ஏக்களுக்கு தொன்னூறு நாள் கால அவகாசம் வழங்கும் உட்பிரிவுக்கு உயிர் கொடுக்க அவசர சட்டத்தை காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அரசு கொண்டு வந்தது. காந்தியவாதி அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக தொடர் உண்ணாவிரதம் இருந்த காலம் அது. அதனால் ஊழலை ஒழித்தாக வேண்டும் என்ற மனநிலை மக்கள் மத்தியில் மேலோங்கியிருந்தது. அதை சுட்டிக்காட்டி காங்கிரஸ் கூட்டணி அரசு கொண்டு வந்த அவசர சட்டத்தை அப்போதைய எதிர்க்கட்சியான பாஜ கடுமையாக எதிர்த்தது. அப்போது காங்கிரஸ் துணைத் தலைவராக இருந்த ராகுலும் அவசர சட்டத்தை கடுமையாக எதிர்த்தார். அவசர சட்டத்தை கிழித்து குப்பை தொட்டியில் போட வேண்டும் என பகிரங்கமாக கூறினார். பாஜ உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நெருக்கடியால் அவசர சட்டத்தை மன்மோகன் அரசு திரும்பப் பெற்றது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் எட்டாவது பிரிவின் நான்காவது உட்பிரிவை நீக்கி SupremeCourt அளித்த தீர்ப்புக்கு முதல் பலியானது ரஷீத் மசூத். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் அவர். ஊழல் வழக்கில் நான்கு ஆண்டு சிறை தண்டனை பெற்ற அவர் தனது ராஜ்யசபா எம்பி பதவியை பறிகொடுத்தார். அதே இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் மாட்டுத் தீவன வழக்கில் பீகார் முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவுக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனையும் ஐக்கிய ஜனதா தள எம்பி ஜெகதீஷ் சர்மாவுக்கு நான்கு ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அப்போது இருவரும் லோக்சபா எம்பிக்களாக இருந்தனர். தீர்ப்பு வந்தவுடனே இரண்டு பேர் பதவியும் பறிபோனது.
இரண்டாயிரத்து பதினான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சொத்து குவிப்பு வழக்கில் அப்போதைய முதல்வர் Jayalalitha குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு நான்கு ஆண்டு சிறை தண்டனை பெற்றார். இதனால் அவர் பதவி இழந்தார். இரண்டாயிரத்து பதினான்கில் சுடுகாட்டு கொட்டகை ஊழல் வழக்கில் இரண்டு ஆண்டு சிறை தண்டனை பெற்ற திமுக ராஜ்யசபா எம்பி Selvaganapathy யும் பதவியை பறிகொடுத்தார். அரசு பஸ்களை கல்வீசி தாக்கிய வழக்கில் மூன்று ஆண்டு சிறை தண்டனை பெற்ற அதிமுக அமைச்சர் BalakrishnaReddy இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இன்று சொத்து குவிப்பு வழக்கில் மூன்று ஆண்டு தண்டனை பெற்ற பொன்முடி பதவியை பறிகொடுத்துள்ளார்.